உத்தரவாதம் தாக்கல் செய்த நடிகர் ரவி மோகன் இதுகுறித்து விசாரணைக்கு வந்திருக்கும் நிலையில் தற்போது சொத்துக்களை முடக்க கோரி மனு தாக்கல் செய்ய பாபி டச் கோல்டு யூனிவர்சல் பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். படத்தில் நடிக்க பெற்ற முன்பணம் 6 கோடியை திருப்பித் தரக் கோரி வழக்கில் 5.90 கோடிக்கு சொத்து உத்தரவாதம் தாக்கல் செய்ய ரவிமோகனுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணாவிடம் தகவல்களை கேட்கலாம். கிருஷ்ணா, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். நீதிமன்ற உத்தரவின்படி சொத்து உத்தரவாதம் தாக்கல் செய்யாத நடிகர் ரவிமோகனின் சொத்துக்களை முடக்குவது தொடர்பாக மனு தாக்கல் செய்ய பட தயாரிப்பு நிறுவனத்திற்கு தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. படத்தில் நடிப்பதற்காக பெற்ற 6 கோடி ரூபாய் முன்பணத்தை திரும்ப தர நடிகர் ரவிமோகனுக்கு உத்தரவிடக் கோரி Bobby Touch Gold Universal Private Limited நிறுவனம் அதன் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் 5 கோடியே 90 லட்சம் ரூபாய்க்கான சொத்து உத்தரவாதத்தை கடந்த ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்குள் தாக்கல் செய்ய நடிகர் ரவிமோகனுக்கு ஏற்கனவே உத்தரவிட்டிருந்தது. இந்த நிலையில் நீதிபதி அப்துல் குத்தூஸ் முன்பாக ஆஜரான வழக்கறிஞர் விஜயன் சுப்பிரமணியன் நீதிமன்ற உத்தரவின்படி நடிகர் ரவிமோகன் சொத்து உத்தரவாதத்தை தாக்கல் செய்யவில்லை எனவும் அதனால் அவரது சொத்துக்களை முடக்க உத்தரவிட வேண்டும் என ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். அவரது கோரிக்கையை மனுவாக தாக்கல் செய்யுமாறு அனுமதி அளித்த நீதிபதி அப்துல் குத்தூஸ் மனுவாக தாக்கல் செய்ய உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்திருக்கிறார். ஆதிலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி கிருஷ்ணா.